ஆரோக்கியம் தரும் நம் பாரம்பரிய 10 சாதங்கள். கம்பு சாதம் உடல் வெப்பத்தை குறைத்து நீண்ட நேர சக்தி தரும். நார்ச்சத்து நிறைந்த இயற்கை உணவு. கேழ்வரகு சாதம் எலும்புகளை வலுப்படுத்தும், கால்சியம் நிறைந்தது. குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் சிறந்தது. திணை சாதம் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. வரகு சாதம் உடல் எடையை குறைத்து செரிமானத்தை சீராக்கும். கொழுப்பை குறைக்கும் அற்புத உணவு. சாமை சாதம் இதய ஆரோக்கியம், மன அமைதி தரும். நரம்பு வலிமையை அதிகரிக்கும். குதிரைவாலி சாதம் கொலஸ்ட்ராலை குறைத்து உயர் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மாப்பிள்ளை சம்பா சாதம் உடல் வலிமை தரும், தசை வளர்ச்சிக்கு உதவும். உற்சாகம் நிறைந்த பாரம்பரிய சாதம். சிவப்பு அரிசி சாதம் இரத்த சோகை நீக்கும், இரும்பு நிறைந்தது. இரத்தத்தை சுத்தமாக வைத்திருக்கும். கருப்பு அரிசி சாதம் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, வயதை குறைக்கும். சருமமும் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். புழுங்கல் அரிசி சாதம் நார்ச்சத்து அதிகம், நீண்ட நேரம் பசி இல்லாமல் வைக்கும். குடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இவை அனைத்தும் நம் முன்னோர்களின் மரபு வழி உணவுகள். நாள்தோறும் ஒரு பாரம்பரிய சாதம் சேர்த்தால் உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும்.